எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த ஒரு வியாதி மட்டும் வந்துடவே கூடாது, குறிப்பாக எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா பக்கவாதம் தான். இந்த பக்கவாதத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது வராமல் எப்படி நம்ம தடுக்கிறது, வந்தால் என்ன பண்ணுறது, அதுவும் குறிப்பாக சித்த மருத்துவத்தில் அதுக்கு என்னென்ன சிகிச்சை முறை இருக்குது, இது சித்த மருத்துவத்தில் இதை சரி செய்யறதுக்கு சாத்தியமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். இந்த பக்கவாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முன்னாடியெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேராக தான் வந்துட்டு இருக்கும். ஆனால் ஆஃப்டர் கோவிடுக்கு பிறகு நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா இந்த ஹார்ட் அட்டாக்கும் சரி ஸ்ட்ரோக்கும் சரி அபரிமிதமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா நம்ம உடம்புல ரத்த உறைதலுக்கான காரணிகள் நிறையாவே இப்போ வந்துட்டு அதனால் பக்கவாத நோயாளிகளும் இருதய நோயாளிகளும் அதிகரிச்சுட்டே போகிறாங்க. மார்டாலிட்டி ரேட்டு கூட அதிகமாகிட்டு தான் இருக்குது. சரி, இப்போ இந்த பக்கவாதம் எதனால் வருது அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், மூளைக்கு போகக்கூடிய இரத்த குழாயில் அடைப்போ இல்லை கசிவோ வந்ததுன்னா பக்கவாதம் வருது அப்படின்னு. சரி, இந்த பக்கவாதத்தோட பாதிப்பு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா அந்த அடைப்பையும் கசிவையும் பொறுத்தது. ஒரு ஆளுக்கு சின்னதாக பிளாக் இருக்கலாம், சிலருக்கு பெரிய பிளாக் இருக்கலாம், எந்த இடத்துல வருது இதெல்லாம் பொறுத்து அவங்களுடைய பாதிப்பு இருக்கும். ஒரு நம்ம மூளைன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புல உள்ள அனைத்து செயலையுமே அதுதான் கண்ட்ரோல் பண்ணி வைக்குது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலருக்கு கண் பார்வை இருக்கும், சிலருக்கு காது கேட்காதுன்னு சொல்லுவாங்க, சிலருக்கு லெஃப்ட் சைடு பாதிப்பு, ரைட் சைடு பாதிப்பு, எனக்கு பே நடக்கும்போது பேலன்ஸ் மிஸ் ஆகுது. இது எல்லாத்துக்கும் காரணம் எந்த இடத்துல அந்த அடைப்போ கசிவோ வருதோ அதை பொறுத்து தான். இதில் இந்த இரத்த கசிவுனால் வரக்கூடிய பக்கவாதத்தை நம்ம கண்டிப்பாக தடுக்கலாம். என்னென்னா நிறைய பேர் இந்த பிபியை ஒரு மெயின் பிரச்சனையாகவே கருதுறதில்லை. பிபி இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு இல்லை, நாங்கள் வாக்கிங் போகிறோம், சாப்பாட்டிலலாம் நாங்கள் அளவோடு தான் சாப்பிட்றோம், அதுக்கான வழிமுறையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பிபியை பார்க்குறதே கிடையாது. திடீர்னு ஃபெயிண்ட் ஆகி மயக்கம் போட்ட பிறகு பார்த்தாச்சுன்னா டூ ஃபார்ட்டி ஒன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சுக்கு இருக்கும் பிபி. அப்புறம் ரத்த கசிவு, கோமா ஸ்டேஜ், இந்த மாதிரிலாம் நிலைக்கு ஆளாகிறாங்க. ஸோ ரத்த கசிவுனால் வரக்கூடிய இந்த பக்கவாதத்தை நம்ம கண்டிப்பாக தடுக்கலாம். அதுக்கான வழிமுறைகள் நம்ம கையில் தான் இருக்குது. பிபியை எல்லோரும் கொஞ்சம் மானிட்டர் பண்ணணும். ஒன்ஸு நமக்கு ரத்த அழுத்தம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துக்கு ஒருக்காது அந்த பிபி கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். இனி மூளைக்கு போகக்கூடிய ரத்த குழாயில் அடைப்பு வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் நம்மளுடைய உணவு பழக்க வழக்க முறை, ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இதெல்லாம் சொல்லலாம். இந்த ட்ரிங்கிங் பொறுத்த வரைக்கும் ட்ரிங்கிங் ஸ்மோக்கிங் ரொம்ப ரொம்ப பக்கவாதம் வர்றதுக்குள்ள காரணங்களை அதிகப்படுத்தும். நம்ம எவ்வளோ தான் சொன்னாலும் அதுலேயும் குறிப்பாக பக்கவாதத்துக்கு நம்ம ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட நிறைய பேர் ஸ்மோக் பண்ணுறது நம்ம வாடிக்கையாக பார்க்கலாம். கேட்டால் என்னால் இதை நிறுத்த முடியல, நிறுத்தினா எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக பக்கவாதம் வர்றதுக்கு முக்கியமான காரணிகளில் இந்த ட்ரிங்கிங் ஹேபிட்டும் ஸ்மோக்கிங்கும் உண்டு.
ஒன்ஸ் வந்துட்டு அப்படின்னா கூட அதை கண்டிப்பாக நிப்பாட்டுங்க. ஸ்மோக்கிங் இதுக்கு கண்டிப்பாக இடைஞ்சல் தான் பண்ணும். நம்ம அளவுக்கு மீறி டென்ஷன் ஆகுறது, அதிகமாக எதுக்கு எடுத்தாலும் ஒரு பதட்டத்தில் இருக்கக்கூடிய சில சூழ்நிலையில எல்லாம் இருப்பாங்க. ஓவர்லோடு, டென்ஷன் இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட ஹார்மோன் சேஞ்ச் ஆகி நம்ம ரத்தத்திலே அந்த அடர்த்தி உறைதலுக்குள்ள காரணங்கள் அதிகமாகும். ஸோ இதனால தான் அங்கங்கே பிளாக் ஆகுது. இது முதல்ல நமக்கு இனிஷியலாக தெரியாது. ஓரளவுக்கு almost eighty ninety percentage block ஆன பிறகு தான் நமக்கு மெல்ல சிம்டம் காமிக்கும். அதனால தான் ஏதாவது திடீர்னு கோவப்பட்டாலோ இல்லை ஒரு டென்ஷனில் இருந்தேன் திடீர்னு stroke ஆகிடுச்சு பார்த்தா பிளாக் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் முதல்ல அதை நம்ம ப்ராப்பராக பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனை வராமல் தடுக்கலாம். சரி, இப்போ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா, பக்கவாதம் ஒருத்தருக்கு வந்துருச்சு, ஒரு ஸ்டேஜ் வந்துட்டாங்கன்னா இமீடியட்டாக அவங்களுக்குள்ள ஃபஸ்ட் எய்ட் மாதிரி ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிவிட்டு உடனடியாக சொல்கிறது ஃபிசியோ பாருங்கள், மெல்ல மெல்ல ரெக்கவர் ஆவார். இதுதான் நீங்கள் நைன்டி நைன் பர்சன்டேஜ் அந்த பக்கவாத நோயாளர்கள் சந்திக்கக்கூடிய மொத்த பிரச்சனை. ஸோ முதல்ல நம்ம இதை வந்த உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, உடனே ஒரு ஃபிசியோ போய் அதுக்கான உடனே எக்ஸசைஸ் பண்ணுறது, விகரஸாக நடக்க வைக்கிறது, இதுதான் பண்ணுறாங்க. சித்த மருத்துவத்தில் அது குறிப்பாக என்னோடய அனுபவத்தில் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு தடவை பக்கவாதம் வந்துட்டு நம்ம இங்கேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிற எமர்ஜென்சிலேருந்து வெளியே வாரீங்க அப்படின்னா அந்த டைம்லேயே மூளையில் உள்ள அடைப்பும் சரி, இரத்த குழாயில் உள்ள இரத்த கசிவு, இந்த காம்ப்ளிகேஷன், இரத்த ஓட்டத்தை நம்ம சீராக்கணும். அதுக்குள்ள மருந்துகள் எல்லாமே கொடுக்கணும். இதில் மெயின் பிரச்சனை என்னென்னா, நவீன மருத்துவர்கள் பெரும்பாலும் சொல்லி விட்றாங்க அப்படின்றாங்க. என்னென்னா சித்த மருந்துகள் உடனே எடுக்காதுங்க அப்படின்னு. இதில் அவங்க குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனை எதுவுமே தெரியாமல் நிறைய குவாக்ஸ் இருக்காங்க. அதுதான் பிரச்சனை. அலோபதி டாக்டரில் நம்ம எல்லாருமே சாதாரண ஒரு எம்பிபிஎஸ் முடித்தவங்ககிட்ட கூட நம்ம பார்க்குறதில்ல. பக்கவாதம்னா ஒரு நியூரோட்டை பா பார்க்குறோம். ஸோ எம்பிபிஎஸ் டாக்டர் கூட அதை டீல் பண்ணுறது இல்லை. ஆனால் இங்கே என்ன நடக்கும்னா, எதுவுமே, அதாவது மூளையில் உள்ள செயல்பாடுகள் அதை எப்படி நம்ம சரி பண்ணோம், இவருக்கு என்ன பிரச்சனை, இதையுமே பார்க்காம ஒரு நாலேஜ் இல்லாத நிறைய பேர் நாங்களும் பக்கவாதம் ட்ரீட் பண்ண சொல்லி அதை காம்ப்ளிகேட் பண்ணி விட்ருவாங்க. இதெல்லாம் நிப்பாட்டுங்க, இந்த டேப்லெட் எல்லாம் எடுக்கக்கூடாது, இதெல்லாம் தேவையில்லை, நீ எதுவுமே வேண்டாம், நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி காம்ப்ளிகேட் பண்ணால் அவருக்கு ஃபிட்ஸு வரலாம், அவருக்கு திடீர்னு கோமா ஸ்டேஜ் கூட போகலாம். அந்த மாதிரி ஸ்டேஜில் அவங்ககிட்ட போய் நிற்கும்போது என்ன கொடுத்தீங்க அப்படின்னா, ஒரு நான் சித்தா டாக்டரை பார்த்தேன், அவர் வந்து குவாலிஃபைடாக என்னன்னு சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தெரிய செய்யாது. அப்போ இதை மாதிரி அவங்க கேள்விப்படுறதுனால ஒட்டு மொத்தமாக சித்தாவே கொடுக்காத அப்படின்வாங்க. இப்போ நம்மளை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம குவாலிஃபைடாக, நீங்கள் குவாலிஃபைடாக ஒரு முடித்த ஒரு டாக்டர்கிட்ட நீங்கள் சித்த மருத்துவத்தை பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார், இது இது கொடுத்துருக்காங்க, இப்போ இது கூட நீங்கள் நான் தரதை எடுங்க அப்படின்னு சொல்லி அதை ப்ராப்பராக ட்ரீட் பண்ணும்போது எந்த காம்ப்ளிகேஷனும் இருக்காது. என்ன கேட்டால் அலோபதி மருந்து நவீன மருந்து கொடுத்துட்டு அது கூட நீங்கள் சாப்பாடு கொடுக்குற மாதிரி தான் நம்மளுடைய மருந்துகள் எல்லாமே இருக்கும். ஆனால் ரத்த ஓட்டத்தை எல்லாமே சீராக்கும் போது அவருக்கு விதின் நீங்கள் ப்ராப்பராக ட்ரீட் பண்ணால் விதின் டென் டேஸ்லேயே ஒரு நல்ல ஒரு ரெக்கவரியை பார்க்கலாம். அவருக்கு எந்த ஃபிசியோமே கொடுக்காம. ஏன்னா அவருடைய கை காலில் ஸ்டெபிலைசேஷன் சொல்லி கை கால் இறங்குறதோ மசில் வேஸ்டிங்கோ எந்த ஒரு அட்ரோபியோ இருக்காது. அப்போ நம்ம மூளையை மட்டும் சரி பண்ணோம் அப்படின்னா அவருக்கு பழைய நிலைமைக்கு நம்ம கொண்டு வரலாம். ஆனால் அதை சரி பண்ணுறதுக்கு முன்னாடியே அவரை அளவுக்கு மீறி நிற்க வச்சு எல்லாம் பார்த்திங்கன்னா அவருக்கு கேட்டு மாறும், மசில் அட்ரோபி ஆகுது, அது வந்து அந்த ஸ்டெபிலைசேஷன் சொல்லக்கூடிய ஷோல்டர் எல்லாம் இறங்கி இந்த மாதிரி கண்டிஷனில் ஒன் மந்த் டூ மந்த்ஸுக்குள்ளே ஆயிரும். முறையான ஃபிசியோ கொடுக்காததும் ஒரு காரணம். நியூரோவில் அதுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக நிறைய ஃபிசியோ இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது இந்த மாதிரி அவங்களே சொல்லுவாங்க, கொஞ்சம் ரெக்கவர் ஆகட்டும், அதுக்குள்ள டயட்டு இதெல்லாமே கொடுத்து அப்படி கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபிசியோ பார்த்து பண்ணுறது நல்லது. சித்த மருத்துவத்தில் இதை எப்படி சரி பண்ணுறோம் அப்படின்னா, அவங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பு, எவ்வளோ பாதிப்பு இருக்குது, அதுக்கான மருந்துகள் எல்லாமே நம்ம கிளாஸிஃபை பண்ணி ப்ராப்பராக கொடுக்கும்போது அந்த ரத்த ஓட்டம் நார்மலாகும். இது அவருக்கு எவ்வளோ நாளாக இருக்க பாதிப்பு, இது எல்லாத்தையும் சேர்ந்தது தான். எல்லா இண்டிவிஜுவலும் ஒன்றா அப்படின்னு கேட்டால் கிடையாது, எல்லா பக்கவாதமும் ஒன்றான்னு கேட்டால் கிடையாது. ஸோ அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் எல்லாம் நம்ம ப்ராப்பராக கிளாஸிஃபை பண்ணி மூளையை முதல்ல சரி பண்ணும்போது தான் சரியாகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிலேருந்து வந்து நடக்கிறதே ஒரு பெரிய விஷயமா மக்கள் பேசாமல் கேட்டிருப்போம். அங்கே போன ஒரு ஃபிசியோவில் நடக்க வச்சுட்டாங்க அப்படின்னா அதில் முக்கியமான என்னென்னா மைனர் மூமெண்ட்ஸு. நம்ம கையை நீட்டுறது கஷ்டம், விரலை நீட்டுறது கஷ்டம். ஏன்னா நம்ம மடக்கிறது எல்லாமே ஸ்பைனல் கார்டில் உள்ள மூமெண்ட்டு. நடக்கிறது எப்படி தான் இருந்தாலும் அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு கேட்டு வராட்டாலும் எப்படியும் ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்பு வச்சு பழகிடுவாங்க. ஆனால் அதை ப்ராப்பராக கொண்டு வர்றது மூளையிலோட ஃபங்க்ஷன் எல்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகி ஒரு கோஆர்டினேஷன் கிடைச்சா மட்டும்தான் அவன் நல்லா நடக்க முடியும். இதை நம்ம எல்லாருமே மனசில் வச்சுக்கணும். இதை நீங்கள் ப்ராப்பராக ஒரு பக்கவாத பேஷண்ட் கூட இருந்தீங்கன்னா அவங்க எல்லாமே தெரியும் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி நீங்கள் நிறைய பக்கவாத நோய்களில் பார்த்தீங்கன்னா மனதளவில் ரொம்ப ரொம்ப அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நல்ல போஸ்ட்டில் இருந்திருப்பாங்க, அவங்க ஒரு ஆர்டர் பண்ணுற இடத்துல இருந்திருப்பாங்க. ஆனால் இது வந்த பிறகு பார்த்தோம் அப்படின்னா இவங்களை எல்லாருமே ஆர்டர் பண்ணுவாங்க. இவங்களும் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், நீங்கள் பண்ணால் தான் வரும் இப்படியே சொல்லி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி ஒரு பெரிய டிப்ரெஷனில் இருப்பாங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா கூட இருக்கவங்க அவரை கொஞ்சம் அனுசரித்து போகணும். பேஷண்ட் சைடில் என்ன பண்ணால் அவங்களோட மனநிலை பொறுத்து தான். If you think you can, you are right. If you think you can, you are right. So நம்ம வந்து முதல்ல இதிலேருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு நம்பணும். அதுக்கான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அதில் அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுடைய ஒத்துழைப்பு, அந்த பங்களிப்பை கொடுக்கணும். அப்போது அதோட ரிசல்ட் நல்லாவே இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன தான் அவங்க எக்ஸசைஸ் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணாலும் பிரெயின்லேருந்து கரெக்டான ஒரு ஆர்டர் வராத வரைக்கும் நம்ம நல்ல ஒரு ரெக்கவரேட்டையோ நல்ல ஒரு ரிசல்ட்டையோ எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் தான் நம்ம முதல்ல கொடுக்கணும். அதுதான் சித்த மருத்துவமும் திரும்ப திரும்ப சொல்லுது. வர்மா இது எல்லாமே செகண்டரி. ஃபஸ்ட்டு நம்ம ப்ராப்பராக அந்த மெடிசனை கொடுத்து அதை கொண்டு வந்துட்டோம், ரெக்கவர் ஆகிட்டோம்னா நம்மளுடைய ரிசல்ட்டு நல்லாவே இருக்கும். ஸோ இப்போவுமே உங்களுக்கு பக்கவாதத்தை பற்றி ஓரளவு புரிதல் வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை தாண்டி உங்களுக்கு சந்தேகமோ இல்லை ஆலோசனையோ தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்பிளே ஆகும், அதில் கூட நீங்கள் கேட்கலாம். ஸோ நான் அடிக்கடி சொல்கிறது தான், பக்கவாதம் வராமல் பார்த்துங்க. வந்துட்டு அப்படின்னா அதுலேருந்து எப்படி சீக்கிரம் வெளியே வரலாம் அப்படிங்கிறத முயற்சி எடுத்து அதுக்கான வழியையும் பார்த்துங்க.